வரக்கூடிய 7-8 மாதங்களில் அதிமுக பாஜக கூட்டணி அப்படியே இருக்குமா உடையுமா என்று சொல்ல முடியாது. முழுமையாக செட்டில் ஆனதாக தெரியவில்லை. முதல்வர் யார், யார் தலைமையில் கூட்டணி என்று குழப்பமாக பேசி வருகிறார்கள். திருநாவுக்கரசர் பேட்டி. காங்கிரஸ் மூத்த தலைவர் திருநாவுக்கரசர் சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வந்து அடைந்தார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறியதாவது: அஜித்குமார் விவகாரத்தில் முதல்வர் முழு பொறுக்க வேண்டும் என நயினார் நாகேந்திரன் கூறியது குறித்து கேள்விக்கு, அஜித்குமாரின் கொலை என்பது மாபெரும் பாதக செயலாகும், கண்டனத்திற்குரியதாகும். காவல்துறையை சார்ந்த சிலர் இதுபோல காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டு ஒரு கொலை செய்திருப்பது, அதற்கான சரியான கூடுதலான தண்டனையை அவர்கள் பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கைது செய்யப்பட்டுள்ளார்கள். வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு முதல்வர் நடவடிக்கை எடுத்துள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். அதே நேரத்தில் இது மாதிரி நடக்கும் சம்பவங்களை வைத்து முற்றிலுமாக முதல்வர்தான் பொறுப்பு என்று குற்றம் சாட்டி முதல்வரை தரக்குறைவாக பிரசங்கம் செய்வது எதிர்க்கட்சிகள் செய்வதுதான். எல்லா மாநிலங்களிலும் மாறுபட்ட ஆட்சிகள் உள்ளது. இந்தியாவில் பல மாநிலங்களில் பிஜேபி ஆட்சி உள்ளது. இதுபோன்று பிஜேபி ஆளும் மாநிலத்தில் காவல்துறை அத்துமீறலோ கொலையோ தாக்குதலோ நடந்தால் அதற்காக அந்த முதல்வரை பொறுப்பேற்க வைத்து ராஜினாமா செய்ய வைத்து வழக்கு போடுகிறார்களா? நயினார் நாகேந்திரன் ஆட்சியில் இல்லாத கட்சி சார்பாக பேசினால் பரவாயில்லை. பாரதத்தில் பல மாநிலங்களில் இருக்கும் பாஜகவின் மாநில தலைவர். எனவே அவர் முதல்வரை நோக்கி ஒரு விரலை நீட்டும் போது அவர்கள் ஆளும் மாநிலங்களின் முதல்வர்கள் மீது விரல் நீட்டப்படும் என்பதை அவர் கவனத்தில் கொள்ள வேண்டும். இனி இது போன்ற சம்பவம் நடக்காமல் காவல்துறை விழிப்போடு செயல்பட வேண்டும். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என விஜய் கூறியிருப்பது மற்ற கட்சிகளுக்கான மறைமுக அழைப்பா என்ற கேள்விக்கு, அவரை பொறுத்தவரை அவர் கருத்தை சொல்லியிருக்கிறார். பிஜேபி கூட்டணியுடன் செல்ல மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். இது பிஜேபி எதிரான கட்சிகளுக்கான அழைப்பை என்று சொல்ல முடியாது. இன்னும் 7-8 மாதங்கள் தேர்தலுக்கு உள்ளது. காங்கிரஸை பொறுத்த அளவில் காங்கிரஸ் ஏற்கனவே கூட்டணியில் உள்ளது. வரக்கூடிய 7-8 மாதங்களில் அதிமுக பாஜக கூட்டணி அப்படியே இருக்குமா உடையுமா என்று சொல்ல முடியாது.
முழுமையாக செட்டில் ஆனதாக தெரியவில்லை. முதல்வர் யார், யார் தலைமையில் கூட்டணி என்று குழப்பமாக பேசி வருகிறார்கள். திமுக காங்கிரஸ் கூட்டணி தெளிவான கூட்டணி, ஏற்கனவே வெற்றிகளை பெற்றுள்ள கூட்டணி. அதில் பெரும்பான்மையான இடங்களில் திமுக போட்டியிடுகிறது. தளபதி ஸ்டாலின் தான் முதல்வர். கூட்டணியில் இடம் வேண்டும் என கட்சிகள் யாரும் ஆசை விருப்பத்தை சொல்லியிருக்கலாமே தவிர அதை நிர்பந்தமாகவோ கண்டிஷன் ஆகவோ காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வைத்ததில்லை. இந்த கூட்டணி தெளிவாக உள்ளது. காங்கிரஸ் கூட்டணி அங்கே செல்லுமா என்ற கேள்வியே இல்லை. கூடுதல் இடங்கள் மற்றும் அமைச்சரவையில் இடம் கேட்கப்படுமா என்ற கேள்விக்கு 25 இடங்கள் ஏற்கனவே இருப்பதுதான், அதில்தான் 18 வெற்றி பெற்றோம். இந்த சீட்டை குறைக்க சொல்லி கேட்க மாட்டோம். அதற்கு மேல் ஆசைப்படுவது தவறு இல்லை. கூட்டணி இறுதியாகும் போது பேசி முடிவு செய்ய வேண்டிய விஷயம். அதில் நிர்பந்தமோ கண்டிஷனா இல்லை. இதற்கு முன்பு காங்கிரஸ் 35 இடங்களில் வெற்றி பெற்று திமுக 100 இடங்களுக்குள் வெற்றி பெற்று கூட்டணி இருக்கும்போதே அமைச்சர் அவையில் சேராமல் ஆதரவு கொடுத்துள்ளது. காங்கிரஸ் கூட்டணியில் கண்டிப்பாக அமைச்சரவையில் இடம்பெற்று ஆகஸ்ட் வேண்டும் என்கிற நிர்பந்தத்தை காங்கிரஸ் வைக்காது வைக்கவில்லை. திருப்பூர் ரிதன்யா விவகாரத்தில் மறைமுகமாக காங்கிரஸ் ஆட்டம் கொடுக்கிறதா என்ற கேள்விக்கு மாவட்ட தலைவர் உறவினர் குடும்பம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். அதற்கு அவரை எப்படி சம்பந்தம் உண்டு என்று சொல்ல முடியும்? காங்கிரஸ் ஆட்சியிலா உள்ளது அல்லது எங்கள் கூட்டணியில் திமுக ஆட்சியில் இருந்தாலும் அவர்களுக்கு மதம், ஜாதி, கட்சி பார்க்க வேண்டியதில்லை. குற்றவாளியை குற்றவாளியாக தான் பார்க்க வேண்டும். அது யாராக இருந்தாலும் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதில் மற்றவர்கள் தலையிட்டார் என்பதெல்லாம் யோகம்தானே தவிர அப்படி தலையிட்டாலும் அந்த நிர்பந்தத்திற்கெல்லாம் யாரும் அணிய வேண்டிய அவசியம் இல்லை, பணியவும் மாட்டார்கள். அப்படி காங்கிரஸ் மாவட்ட தலைவரோ மாநில அளவில் தலையிடவும் இல்லை, தலையிடவும் மாட்டார்கள். இன்றைய அரசியல் சூழலில் எந்த கட்சியாலும் தனிப்பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்க முடியுமா? இது கூட்டணி யுகம், அதற்கான காலம் என்று சொல்லலாம். நிச்சயமாக கூட்டணி தேவைப்படுகிறது. யார் தலைமையிலான கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணியாக இருந்தாலும் சரி, டெல்லியில் கூட காங்கிரஸ் தலைமையிலான பாராளுமன்ற கூட்டணி இருந்தாலும் சரி, பாஜக தலைமையிலான கூட்டணியாக இருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும் கூட்டணி கட்சியாக ஆளுகின்ற காலமாக ஆகியிருக்கிறது.
கூட்டணி அமைந்து தேர்தல் முடிவு வரும்போது அதில் இருக்கக்கூடிய பெரிய கட்சி எத்தனை இடங்களில் அறுதி பெரும்பான்மை பெறுகிறதா அல்லது கூட்டணி கட்சியை சேர்ந்த ஆட்சி அமையும் சூழல் உள்ளதா என்று பொறுத்துதான் கூட்டணி ஆட்சியா தனித்து ஆட்சியா என்ற தேர்தலுக்கு பின்புதான் தெரியவரும். பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய மாநில கட்சி அதிக பெரும்பான்மை பெற்றாலும் கூட அங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு சில அமைச்சரவை கொடுக்கும் மாநிலங்களும் கட்சிகளும் உள்ளது. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு பெரும்பான்மையாக இருந்தாலும் கூட்டணி கட்சிக்கு முந்திரி பதவி கொடுத்திருக்கிறார். மேற்கு வங்காளத்தில் மம்தா அல்லது கம்யூனிஸ்ட் மெஜாரிட்டி வரும்போது ஃபார்வேர்ட் பிளாக் போன்ற கட்சிகளுக்கு பகிர்ந்து கொடுத்து வைத்திருக்கிறார்கள். இதுபோல பல காலகட்டங்களில் நடந்துள்ளது. பெரும்பான்மை விற்றபோது கூட முஸ்லிம் லீகுக்கு அமைச்சரவை கொடுத்து உள்ளார்கள். அது வெற்றி வாய்ப்பை பொறுத்தது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் ஏற்கனவே திமுக அதிக பெரும்பான்மை பெற்றிருக்கிறது. தனியாகத்தான் அவர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள். தேர்தலில் கூட்டணியாக நாங்கள் நின்றாலும் வெற்றி பெற்ற பிறகு அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். இந்த முறையும் அந்த கட்சி பெரும்பான்மையாக இடங்களில் நின்று பெரும்பான்மை பெறக்கூடிய வாய்ப்பு திமுகவுக்கு இருக்கிறது என கூறினார்.
திருப்புவனம் அஜித்குமாருடைய கொலை என்பது மாபெரும் பாதக செயலாகும், மிகுந்த கண்டனத்துக்குரியதாகும். காவல்துறையை சார்ந்த சிலர் இதுபோல காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டு ஒரு கொலையை செய்திருப்பது அதற்கான சரியான கூடுதலான தண்டனையை அவர்கள் பெறுகிற விதத்தில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சிபிஐக்கு வழக்கம் மாற்றப்பட்டுள்ளது. இது மாதிரி முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்துள்ளார். இது மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என்பது ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஆனா அதே நேரத்துல இந்த மாதிரி ஒரு நடக்கிற ஒரு சம்பவத்தை வைத்து இதற்கு முக்கியமாக முதலமைச்சர் தான் பொறுப்பு என்றெல்லாம் குற்றம் சாட்டி முதலமைச்சர் பதவி வேணுங்கிறதோ அல்லது முதலமைச்சரை தரக்குறையா விமர்சனம் பண்றதோ எதிர்கட்சிகள் அப்படிதான் செய்வாங்க.
எல்லா மாநிலங்கள்லையும் மாறுபட்ட ஆட்சிகள் இருக்கு. எல்லாத்துலயுமே வந்து இப்ப திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கு. இந்தியாவில பல மாநிலங்கள்ல பிஜேபி ஆட்சி தான் இருக்கு. இது மாதிரி எங்காவது ஒரு மாநிலத்துல பிஜேபி ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல இது மாதிரி ஒரு காவல்துறை அத்துமீறலோ கொலையோ தாக்குதலோ வன்முறையோ இது மாதிரி நடந்து போனால் உடனே அதற்காக அந்த முதலமைச்சரை பொறுப்பேற்க வைத்து உடனே ராஜினாமா செய்ய வச்சு அவர் மேல என்ன வழக்கா போடுறாங்க. அதனால நான் என்ன நினைக்கிறேன், ஆட்சியிலே இல்லாத கட்சியை சார்பில் பேசினா பரவாயில்ல. அகில இந்திய அளவில் பல மாநிலத்துல ஆட்சியில் இருக்கிற பிஜேபி கட்சியினுடைய மாநில தலைவர். அதனால அவரு ஒரு விரலை முதலமைச்சரை நோக்கி நீட்டுகிற போது பல விரல்கள் அவங்களுடைய மாநிலத்துல ஆட்சி செய்கிற பிஜேபி முதல்வர்களை நோக்கி காட்டப்படுகிறது என்பதையும் அவர் கவனத்தில் கொள்ள வேண்டும். விமர்சனம் செய்வது எதிர்கட்சியுடைய உரிமை, கடமை, அவர் அதை செய்திருக்கிறார், அவ்வளவுதான். அப்படித்தான் எடுத்துக்கணுமே தவிர மற்றபடி இந்த நிகழ்ச்சிக்கு இனிமே நடக்காம, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்காம இருக்கிறதுல காவல்துறை விழிப்போடு இருந்து செயல்படும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பும் விருப்பமும் ஆகும்.
திமுக கூடயும் பாஜக கூடயும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு. அப்ப மற்ற கட்சிகளுக்கு அழைப்பு விடுறாரு, மற்ற கட்சியில கூட்டணிக்கு
ஒருவேளை காங்கிரஸ் அழைக்கும் பட்சத்துல வந்து ஆட்சி அதிகாரம் அப்படின்னு அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து அவருடைய கருத்தை விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. பிஜேபியோட பிஜேபியில இருக்கிற கூட்டணி கட்சிகளோட போக மாட்டோங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து காங்கிரசுக்கான அழைப்பா, மற்ற பிஜேபிக்கு விரோதமான அல்லது எதிரான கட்சிகளுக்கான எதிர்ப்பா அழைப்பா அப்படிங்கிறது அதை வச்சு சொல்ல முடியாது. இன்னும் வந்து 7-8 மாசம் இருக்கு தேர்தலுக்கு. ரெண்டாவது, காங்கிரஸ் பொறுத்தவரைக்கும் காங்கிரஸ் ஏற்கனவே ஒரு கூட்டணியில இருக்கு. அதிமுக வந்து தான் வெளியே இருக்காங்க, அவங்களும் பிஜேபியோட போட்டதாக அறிவிச்சிட்டாங்க. இந்த 7-8 மாதத்துல அது அப்படியே போகுதா இல்லை அதுக்குள்ள ஏதாவது மாற்றம் வந்து உடையுதா சொல்ல முடியாது. இன்னும் முழுமையா செட்டில் ஆன மாதிரி தெரியல. யார் முதலமைச்சர், யாருக்கு எவ்வளவு இடங்கள், யார் தலைமையில கூட்டணி, இதெல்லாம் மாத்தி மாத்தி குழப்பமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இந்த கூட்டணியில திமுக காங்கிரஸ் இந்த மாதிரி கூட்டணியில தெளிவான கூட்டணி, ஏற்கனவே வெற்றிகளை பெற்றிருக்கிற கூட்டணி. அதுல வந்து பெரும்பான்மை இடங்கள்ல திமுக போட்டியிடுகிறது. திமுகவுடைய தலைவர் இப்ப இருக்கிற முதலமைச்சர் திரு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர். அதுல கூட்டணியில இடம் வேண்டும் என்று இங்க இருக்கிற கட்சிகள் யாரும் ஆசையை விருப்பத்தை அப்படி வந்தால் நல்லதுன்னு சொல்லிருக்கலாமே தவிர அதை ஒரு நிர்பந்தமாகவோ ஒரு கண்டிஷனாகவோ காங்கிரஸ் உள்ளிட்ட எந்த கட்சியும் வைக்கவில்லை. அதனால இந்த கூட்டணி தெளிவாக இருக்கிறது. அதனால இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அங்க போமாங்கிற கேள்வியே கிடையாது.
25 சீட்டுகள் கேட்பதாகவும் அமைச்சரவையில பங்கு கேட்பதாகவும் காங்கிரஸ் வந்து கேட்கிறாங்க.
காங்கிரஸ் ஏற்கனவே 25 இடத்துல நின்னது தானே.
25க்கு மேல சீட்டுகள் வேண்டும், அதே மாதிரி அமைச்சரவையிலையும் பங்கு வேண்டும்.
25 சீட்டு ஏற்கனவே போனதுல நின்னதுதான், நின்றுதான் 18 வெற்றி பெற்றது. அதனால என்ன சீட்ல இருந்து எப்படி குறைச்சிக்கிறதுக்கு எந்த கட்சியும் சொல்ல மாட்டாங்கல்ல, கேட்க மாட்டோம்ல. அதனால 25ங்கிறது ஒரு லைன், அது லாஸ்ட் டைம் நின்னது. ஆனா அதுக்கு மேல ஆசைப்படுறது தப்பு கிடையாது. கடைசியில இந்த கூட்டணியில என்னென்ன கட்சிகள் கூடுதலா வருது, கட்சிகளுக்கு கடைசியா பகிர்ந்துக்கிற போது 25ஆ அதுக்கு மேலையா அதெல்லாம் வந்து பேசி முடிவு செய்ய வேண்டிய விஷயங்கள். அதுல வந்து நிர்பந்தமோ கண்டிஷனோ கிடையாது. அமைச்சரவையில வந்து காங்கிரஸ் வந்து 35 இடங்களை பெற்று 100க்குள்ள திமுக வெற்றி பெற்று கூட்டணி இருக்கிற போது அமைச்சரவையில காங்கிரஸ் சேராம கூட வெளியே இருந்து ஆதரவு தான் கொடுத்துருக்கு. அதனால காங்கிரஸ் வந்து எங்களுக்கு கூட்டணியில வந்து கண்டிப்பா தந்துதான் ஆகணும், அமைச்சரவையில் இடம்பெற்றே ஆகணுங்கிற நிர்பந்தத்தை எல்லாம் காங்கிரஸ் இன்னும் வைக்காது, வைக்கல.
அந்த ரிதன்யா விவகாரம், அந்த திருப்பூர் மணப்பெண் புதுப்பெண் தற்கொலை விவகாரத்துல வந்து மறைமுகமாக காங்கிரஸ்
காங்கிரஸ்
இந்த திருப்பூர்ல ஒரு மணப்பெண்,
காங்கிரஸ் மாவட்ட தலைவர் அந்த மருமக தான் வந்து இறந்துருக்காங்க திருப்பூர்ல.
அவர் புது மணப்பெண் இறந்த விவகாரத்துல வந்து மறைமுகமா காங்கிரஸ்
மாவட்ட தலைவருடைய உறவினர் அவங்க குடும்பத்துல சம்பந்தப்பட்டவங்களா இருக்கலாம். அதுக்கும் மாவட்ட தலைவருக்கு சம்பந்தம் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல வழக்குல வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது.
இது காங்கிரஸ் என்ன ஆட்சியில இருக்கு? அப்படியே இருந்தாலும் காங்கிரஸோ அல்லது காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிற ஆட்சியில் இருக்கிற திமுகவோ அல்லது அதிமுகவோ பிஜேபியோ குற்றவாளிகளுக்கு வந்து மதமோ ஜாதியோ கட்சியோ பார்க்க வேண்டியதில்லை, பார்க்க முடியாது. குற்றவாளியோ குற்றவாளியா தான் பார்க்கணும். குற்றவாளி யாரா இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும் அவர் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை விசாரிச்சு எடுக்க வேண்டியதுதான். அதில் இவர் தலையிட்டார் அவர் தலையிட்டாருங்கெல்லாம் யூகம் தானே தவிர அப்படி தலையிட்டாலும் அந்த நிர்பந்தத்துக்கெல்லாம் யாரும் வந்து பணிய வேண்டிய அவசியம் இல்லை, பணிய மாட்டார்கள். அதனால அப்படி காங்கிரஸ் வந்து மாவட்ட தலைவரோ மாநில லெவல்லையோ யாரும் தலையிடவும் இல்லை, தலையிட மாட்டார்கள்.
நன்றி.
சார், தனிப்பெரும்பான்மையில வெற்றி பெறுவோம்னு சொல்லி அதிமுக சார்பா பழனிசாமி சொல்லியிருக்காரு, இங்கிட்டுமே திமுக சார்பா சொல்றாரு. இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழல்ல தனிப்பெரும்பான்மை வந்து ஒரு கட்சி பெற்று ஜெயிக்க முடியுமா? கூட்டணி பெருசா வந்து சப்போர்ட் இல்லாம வாய்ப்பு
இல்ல, அதாவது இது வந்து ஒரு கூட்டணி யுகம், அதற்கான காலம் சொல்லலாம்.
கூட்டணிகள் நிச்சயமாக தேவைப்படுகிறது. அது யார் தலைமையில கூட்டணி அமைஞ்ச, திமுக தலைமையில் அமைகிற கூட்டணியா இருந்தாலும் சரி, அதிமுக தலைமையில அமைகிற கூட்டணியா இருந்தாலும் சரி, மாநில தேர்தல். அதே மாதிரி டெல்லியில கூட காங்கிரஸ் தலைமையில பாராளுமன்றம் அமைஞ்சாலும் சரி, பிஜேபி தலைமையில் அமைஞ்சாலும் சரி, அகில இந்திய அளவிலும் சரி, மாநில அளவிலும் சரி, பல மாநிலங்களிலும் சரி, கூட்டணிகள் சேர்ந்து சேர்ந்து நிற்கிற காலமாக அது ஆகியிருக்கிறது. கூட்டணி அமைந்து அதுக்கு பிறகு தேர்தல் முடிவுகள் வரும்போது அதுல இருக்கிற பெரிய கட்சி எவ்வளவு இடங்கள்ல வெற்றி பெறாங்க, அறுதி பெரும்பான்மை பெறுதா அல்லது கூட்டணி கட்சிகளை சேர்த்து தான் ஆட்சி வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுதா, இதெல்லாம் பொறுத்து தான் வந்து கூட்டணி ஆட்சியா அல்லது தனித்து ஆட்சியா அப்படிங்கிறது தேர்தலுக்கு பின்னாடி தான் அது தெரிய வரும். ஆனா ஒரு சில மாநிலத்துல வந்து அந்த பெரிய கட்சியா இருக்கிற கட்சி கூட்டணியில அதிக பெரும்பான்மை பெற்றால் கூட அங்க இருக்கிற சில கட்சிகளுக்கு ஒன்று ரெண்டு மந்திரி கொடுத்து சேர்த்துக்கிற மாநிலங்களும் இருக்கு. அந்த மாதிரி கட்சி ஆட்சிகளும் இருக்கு. உதாரணமா வந்து ஆந்திராவில சந்திரபாபு நாயுடு பெரும்பான்மை இருக்கு. இருந்தாலும் பிஜேபி உட்பட அங்க இருக்கிற சில கட்சிகளுக்கெல்லாம் மந்திரி கொடுத்து வச்சிருக்காரு. வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலத்துல மம்தா இருக்கட்டும், அல்லது கம்யூனிஸ்ட் இருக்கிற போது மெஜாரிட்டி வரும்போது ஃபார்வர்ட் பிளாக் மாதிரி கட்சிகளுக்கு மந்திரி கொடுத்துலாம் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல காலகட்டங்கள்ல அந்த மாதிரி நடந்திருக்கு. காங்கிரஸ் மெஜாரிட்டி வரும்போது கூட முஸ்லீம் லீக் மந்திரி கொடுத்து கேரளாவில் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி உதாரணம் நிறைய சொல்ல முடியும். அது வந்து இந்த கட்சிகளை பொறுத்தது, தேர்தல் வெற்றி வாய்ப்புகளை பொறுத்தது. ஆனா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல திமுக ஏற்கனவே அறுதி பெரும்பான்மை பெற்றிருக்கிறது. தனியாக தான் அவங்க ஆட்சி நடத்துறாங்க. கூட்டணி தேர்தலில் கூட்டணி எல்லாம் சேர்ந்தா நிற்கிறோம். வெற்றி பெற்ற பிறகு பெரும்பான்மை அவங்களுக்கு இருக்கிறதுனால தனியாக தான் அவங்க ஆட்சி நடத்துறாங்க. ஆனா இந்த முறையும் அந்த கட்சி வந்து பெரும்பான்மை எடுத்து நிற்பாங்க. தனியாக பெரும்பான்மை பெறக்கூடிய வாய்ப்பு திமுகவுக்கு இருக்குது.